இருக்கும்.
இருக்கும்.
ஆனால் அது நாள்பட நாள்பட பண்ண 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 அது ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி வரதை நம்மளே பார்ப்போம். அது கொஞ்சம் ஸ்மூத்தாக ஆகிடும். அப்போ வந்து என்னென்னா ஓவர் ஆயிலிங் பண்ணுற மாதிரி தான். இப்போ ஒரு இது வந்து ரன் ஆகிட்டு இருக்குது, ஃப்ரிக்ஷனோடு ரன் ஆகுதுன்னா அதுக்கு ஓவர் ஆயிலிங் பண்ணால் ஒரு ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி நம்ம பாடியும் வந்து அந்த யோகா ஆசனாஸ் பண்ணும்போதோ இல்லை ஒரு எக்ஸசைசஸ் ஸ்மால் எக்ஸசைஸ் பண்ணுற போதோ இல்லை வாக்கிங் பண்ணும்போதோ ஒரு ஓவர் ஆயிலிங் பண்ண மாதிரி ஒரு ஸ்மூத்தாக வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா?
ம்.
ஸோ அது கூடவே இந்த ஃப்ளெக்சிபிலிட்டின்ற ஒரு ப்ரோக்ராமை நம்ம ரன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய ஓவரால் பாடிக்கே வந்து அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பிரேஸ்லெட்ஸில் போட்டே நம்ம வந்து ரன் பண்ணிக்க முடியும். ஸோ இதுலேயே அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சர்க்குலேஷன் ப்ரோக்ராம் அப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ சர்க்குலேஷன்றது முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம்? நம்மளுடைய பாடி இதில் வந்து எனர்ஜி பாத்வேஸ்ன்னு ஒன்று இருக்குது. ஸோ எப்படி நம்ம வந்து ஆர்ட்ரிஸ் வெயின்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ எனர்ஜி பாத்வேஸ்னால் இன்னும் புரியுற மாதிரி சொல்லலாம், மெரிடியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ அக்யூபஞ்சர் ட்ரீட்மெண்ட்லாம் போயிருக்கிறவங்க அதெல்லாம் வந்து பார்த்துருக்கவங்களுக்கு நல்லா தெரியும். Meridians, lung meridian, gall bladder meridian அப்படின்னு சொல்லி வேரியஸ் மெரிடியன்ஸ் வந்து நம்ம சொல்லுவாங்க. இதெல்லாம் தான் எனர்ஜி பாத்வேஸ்ன்னு சொல்லி நான் உங்களுக்கு ஜென்ரலாக சொல்கிறது. ஏன்னா இப்போ இந்த எனர்ஜி பாத்வேஸில் எந்த பிளாக்கேஜஸ் இருந்தாலுமே அது ஆட்டோமேட்டிக்காக அந்த மெரிடியனோடைய ஃபங்க்ஷனை அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மெரிடியனோடைய ஃபங்க்ஷன் அஃபெக்ட் ஆச்சுன்னா அடுத்த அடுத்த மெரிடியனும் அது அஃபெக்ட் ஆகும். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், ஃபிசிக்கல் பாடியில் ஏதாவது ஒரு பிரெயின் சிம்டம்ஸாவோ இல்லை வந்து கரெக்டான ஒரு இதில் இல்லாத மாதிரியோ நமக்கு வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் அது காட்ட ஆரம்பிக்கும். அதே இந்த இதை வந்து இந்த மெரிடியன்ஸில் இருக்க பிளாக்கேஜஸ்லாம் ரிமூவ் பண்ணி அந்த சர்க்குலேஷன் நம்ம கரெக்டாக கரெக்ட் பண்ணிட்டோன்னா அப்போ அது வந்து எஃபெக்டிவாக வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதுக்கு தான் இந்த ப்ரோக்ராம் சர்க்குலேஷன்ற ப்ரோக்ராமை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுடைய மெரிடியன்ஸ்லாம் வந்து ஸ்மூத்தாக ரன் ஆகிறதுக்கும் எந்த ஒரு இதுவும் வந்து அஃபெக்ட் ஆகாத இந்த டாக்ஸின்ஸ் எதுவாக இருந்தாலும் பிளாக்கேஜஸ் எதுவாக இருந்தாலும் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் கேட்டிங்க இல்லையா ஃபர்டிலிட்டி ரிலேட்டடாக இதுன்னு, இப்போ பாருங்கள் இதுலேயே வந்து இருக்குது.
ஆமா.
இதில் வந்து பொட்டன்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்க்ளூசிவான ப்ரோக்ராமாக இருக்குது. இது வந்து ஃபர்டிலிட்டிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதாவது reproductive organs, both male and ஃபீமேலோடைய reproductive ஆர்கன்ஸை வந்து இது ஸ்ட்ரென்தன் பண்ணும். நம்ம சொன்னோம் இல்லையா, உங்களுக்கு வந்து இப்போ ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து அந்த லேயரில் எல்லா சூக்ஷ்ம உடல்களையும் அந்த இன்டென்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி ஆகும்போது தான் செல்லுலார் லெவல்லையும் அது வர ஆரம்பித்து அந்த இன்ஃபர்மேஷன் ஃபீல்டு வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும்போது அங்கேயே வந்து உங்களுடைய ஃப்ரீக்குவென்சி வைப்ரேஷன்லாம் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி உங்களுடைய இதில் வந்துட்டு ஃபிசிக்கல் ரியாலிட்டியில் அந்த பேபி ஃபார்மேஷன் வந்து நடக்கும். ஸோ அப்போ வந்து என்ன ஆகுது, இங்கே எதுவுமே ஸ்ட்ரென்தண்டாக இல்லை, இங்கே எல்லாமே வீக்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து அது வந்து என்னதான் வந்து எல்லா டெஸ்ட்டும் பண்ணியும் எல்லாமே நார்மலாக இருந்தும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அப்போ வந்து நம்ம சொன்ன மாதிரி ரூட் காஸ் ஆஃப் the ப்ராப்ளத்தில் நம்ம பார்க்கணும். பேக்ரவுண்ட் ப்ராசஸில் எங்கெல்லாம் அது வீக்காக இருக்குது அது பார்க்கணும், அதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ அது கூடவே இங்கே இந்த ஆப்பில் பொட்டென்ஷி அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. இன்க்ரீஸிங் தி ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸோடைய ஸ்ட்ரென்த்தனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலியமாகவும் ரன் பண்ணி அவங்களுடைய இண்டிவிஜுவல் ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்க முடியும். இதுலேயே வந்து ஃபார் உமன், மெச்சூர் உமன் அப்படின்னு சொல்லி ஒரு தனி ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ மெச்சூர் உமன் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வந்து ஒரு ஏஜ் பர்சனுக்கு இப்போ இந்த மெனோபாஸ் ரிலேட்டடான விஷயங்கள் அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகுது.
வயதானவங்களுக்கு.
இப்போ அவங்களுக்கு வந்து யூட்ரஸில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இல்லை அவங்களுக்கு ஓவரிஸில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து இந்த மெச்சூர் உமன்றதில் ப்ரோக்ராம் ரன் பண்ணும்போது அவங்களுக்கு அதில் வந்து தனியாக அந்த ஆரிக் ஃபீல்டை ஸ்ட்ரென்தன் பண்ணும்போது அந்த பர்டிகுலர் ஆர்கன், எப்போவுமே ஆரிக் ஃபீல்டு ஸ்ட்ரென்தன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாவே அது ரிலவெண்ட்டான ஆர்கனுக்கு நம்ம வந்து போயிடணும். அப்போ அந்த ரிலவெண்ட்டான ஆர்கன் வந்து ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அது கூட இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் விமன் லோக்கல், இதுவும் வந்துட்டு ஒரு 20 மினிட்ஸ் ரன் பண்ணுற ப்ரோக்ராமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து விமன் லோக்கல் அப்படின்னு சொன்னாவே இப்போ மென்ஸ்ட்ரல் சைக்கிள் அப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து பெயின்லாம் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அப்டமன், லோயர் அப்டமன் பெயின் இருக்குது, அங்கே வந்து ப்ரிக்கிங் சென்சேஷனாக இருக்குது, ரொம்ப தாங்கவே முடியாத வலிலாம் இருக்குன்றது நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டுட்ருக்கோம்.
ம். ஆமா. அடிவயிறு. ஆமா, ஆமா.
ஸோ அப்படி இருக்கிற பெண்களுக்கெலாம் வந்து இந்த ப்ரோக்ராம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ அந்த லோயர் அப்டமனை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் அவங்களுடைய இதை வந்து அந்த வலிகள் எதுவுமே தெரியாத இருக்கிறதுக்கும், இப்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த செல்ஸ் எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகிடுச்சுன்னா அது வலியை கொடுக்கணும்னு அவசியமே இல்லையே. நார்மலாக அது வந்து அந்த அந்த மந்த்லி வர இதே வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸே இல்லாத போயிடும். அப்போ ஏன் அங்கே ஒரு பெயின் வருது, ஏன் அங்கே ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருது அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகலை, அது வந்து இன்னும் அந்த இடத்துல அது ஒரு வீக் பாயிண்ட்டாக இருக்குது, வீக் ஸ்பாட்டாக வந்து பாடி ஐடென்டிஃபை பண்ணியிருக்கு. அதனால தான் அங்கே வந்து பெயின் வந்து ரிலீஸ் பண்ணுது. அதே அந்த இடத்துல ஸ்ட்ரென்த் இருக்குன்னா இப்போ சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான பெயினே தெரியல, எனக்கு ஃப்ரீயாக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்றதும் சொல்லுவாங்க.
ஸ்மூத்தா இருக்கு.
ஸோ எல்லாருக்குமே ஒரே மாதிரியே லோயர் அப்டமன் பெயினும் சொல்லுவாங்க. சில பேருக்கு பேக் பெயின் வரும், சில பேருக்கு லெக் பெயின் வரும், சில பேருக்கு உடம்பு ஃபுல்லாகவே வந்து பெயின் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வேரியஸ் இதில் வந்து ஏன் காட்டுதுன்னா இண்டிவிஜுவல் டு இண்டிவிஜுவல் அவங்க எந்த அளவில் ஸ்ட்ரென்தண்டாக இருக்காங்க, அவங்களுடைய மைண்ட் எப்படி இருக்குது, எமோஷன்ஸ் எப்படி இருக்குது, ஓவரால் பாடியோடைய இம்யூனிட்டி பவர் எப்படி இருக்குன்றதை பார்த்து தான் அது வந்து பாடியை வந்து இந்த மாதிரி வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும். ஸோ இப்படி இருக்கிறவங்களுக்கும் இந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மூலிமா அவங்களுடைய லோயர் அப்டமனும் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ இப்போ நம்ம பார்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த பயோ எனர்ஜெட்டிக் ஹார்மோனி 1 அப்படின்றத ப்ரோக்ராமுக்குள்ளே 12 சப் ப்ரோக்ராம்ஸை நம்ம வந்து இப்போ பார்த்துருக்கோம்.
ரொம்ப அழகாக தெளிவாக சொன்னீங்க மேம். இன்ஃபர்டிலிட்டி பற்றி, ஓல்டேஜ் விமன் பற்றி, இன்டெஸ்டைன் பற்றிலாம் ரொம்ப அழகாக சொன்னீங்க. ரொம்ப thank you ma'am.
Thank you.
அதே மாதிரி இப்போ அதிகமாக மறுபடியும் டே டு டே லைஃப்பில் நம்ம என்ன நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறது இந்த தைராய்டு.
நெக்ஸ்ட் இது ஆரம்பிக்கிறீங்கன்னா கட் பண்ணிவிடுங்க, பேசக்கூடாது.
ஐயோ thank you. நீங்கள் தான் அப்படியே எடுத்துக்கலான்னு தோணும்.
அதான் உடனே நீங்கள் அடுத்து ஆரம்பிக்கலாம், கொஞ்சம் ஸ்பேஸ் விடணும், அவங்க எடிட்டிங் பண்ணணும் இல்லையா, அதனால் இப்போ அவங்க பார்த்துட்டு தான் இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை.
ஓ சரி மேம். ஓ
இப்போ ஆரம்பிங்க. சரி.
இன்ஃபர்டிலிட்டி பற்றி, விமனுக்கு ஓல்டேஜ் விமன் பற்றி, இன்டெஸ்டைன் பற்றி ரொம்ப அழகாக பயோ எனர்ஜெட்டிக் ஒன்ல சொல்லிட்டீங்க மேம். இப்போ அடுத்ததாக இந்த தைராய்டு ப்ராப்ளமு, லங்ஸ் ப்ராப்ளமு, அதுக்கப்புறம் டான்சில்ஸ் ப்ராப்ளம்லாம் கூட இப்போ டே டு டே லைஃப்பில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறாங்க மேம். அதுக்கு நம்ம ஹீலி ஆப்பில் ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கா மேம்?
ஆமாம், இதுவும் நீங்கள் இப்போ முன்னாடி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி டீட்டெயில்டாக வந்து ஹார்மோனி 1ல் என்னென்னலாம் தேவை இருக்கோ நம்ம அதெல்லாம் வந்து சொல்லியிருக்கோம். ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் ஆகட்டும், இல்லை ஹார்மோன் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் சொல்லியிருக்கோம். ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி டான்சில்ஸ்க்கு இல்லை தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாமே வந்துட்டு இங்கே வந்து ஹார்மோனி அவங்க அந்த இது வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணுறது கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இன்னொன்று புரிஞ்சுக்கணும். இப்போ தைராய்டு இதுன்றது நம்ம சொல்கிறாங்க அப்படின்னா அந்த கிளாண்ட் ஹார்மோனிக்காக நம்ம வந்து பேக்ரவுண்டில் அதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறோம். இப்போ இது வந்து உடனே மெடிசனை ஸ்டாப் பண்ணிடணுமா அப்படின்னா அது எதுவுமே வந்துட்டு ஒரு ஃபிசிஷியனை கன்சல்ட் பண்ணாமல் நம்ம செய்யவே கூடாது.
செய்யக்கூடாது.
ஏன்னா எப்பவுமே நம்ம வந்து கிளியராக நோட் பண்ணி இப்போ இந்த இதில் வந்து ஹீலியில் இந்த ப்ரோக்ராம் வழியாக அவங்களுடைய பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகுது, ஸ்ட்ரென்தன் ஆகுதுன்றதை நம்ம வந்து ஒரு அவேர்னஸ்க்கு க்ரியேட் பண்ணுறதுக்காக நம்ம சொல்லிகிட்ருக்கோம்.
ஆமாம்,
எனக்கு பர்டிகுலராக இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து கன்சல்டேஷன் வாங்கி நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு அதை எப்படி பண்ணணும் அப்படின்றது தான் நம்ம எப்பவுமே வந்து அதை வலியுறுத்திக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இதில் இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் இதை எப்படி நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும், இப்போ வாங்கி இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து புரிதலுக்காக நம்ம வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ இப்போ வாங்காதவங்களுக்கும் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எப்பவுமே தனிப்பட்ட முறையில் ஒரு கன்சல்டேஷன் எடுத்துகிட்டு இதில் எனக்கு எப்படி என்னுடைய ப்ராப்ளம் இது மாதிரி இருக்குது, அப்போது வந்து நான் இதில் வந்து எப்படி இதை யூஸ் பண்ணிக்கிறது, இல்லை இதில் இது மூலிமா வேறு ஏதாவது வந்து எனக்கு சப்போர்ட் கிடைக்குமா அப்படின்னா
அது சம்மந்தப்பட்ட ப்ரோக்ராம்ஸ் இருக்கா ஹீலியில் அப்படின்னு தெரிஞ்சு.
அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தனியாக கன்சல்டேஷன் வாங்கிக்கிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தோன்னா இந்த பயோ எனர்ஜெட்டிக் ஹார்மோனி 2 அப்படின்னு சொல்லி இந்த ப்ரோக்ராம் வந்து இதில் இருக்குது. இந்த ப்ரோக்ராம்குள்ளேயே அதே மாதிரி 12 சப் ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் ஹார்மோனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் ஹார்மோனி வந்து 60 மினிட்ஸ் ரன் ஆகிற ப்ரோக்ராம். அப்போ இது என்ன சொல்கிறாங்க, இந்த கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைன் இப்போ நம்ம போன இதில் வந்து இன்டெஸ்டைன் ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து பார்த்தோம். இப்போ இது கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல்னால் இப்போ ஸ்டொமக்கும் இன்டெஸ்டைன்ஸும் கலந்து ஒன்றா வந்து அதுக்கு வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இது ஃப்ரீக்குவன்சியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாடி வந்து வெறும் இன்டெஸ்டைனுக்கு மட்டும் அதை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இருக்குது. இப்போ வந்து உங்களுடைய ஸ்டொமக் ப்ளஸ் இன்டெஸ்டைன்ஸ் ரெண்டுத்துக்கும் சேர்த்த மாதிரி அந்த எனர்ஜி கொடுக்கறதுக்கு வந்து இதில் ப்ரோக்ராம் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணுறது மூலிமா உங்களுடைய ஸ்டொமக்கும் வந்து உங்க வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும், ப்ளஸ் உங்களோட இன்டெஸ்டைன்ஸும் வந்து ஸ்ட்ரென்தன். ஏன்னா ஸ்டொமக்லேயும் வந்து என்ன விஷயம், நமக்கு வர போடுற விஷயம்லாம் வந்து அந்த இடத்துலேயே டம்ப் ஆகிடக்கூடாது இல்லையா?
டம்ப் ஆகிடக்கூடாது. ஆமாம்.
அது அடுத்த இதுக்கு வந்து ப்ராசஸ் பண்ண இது பண்ணும். அந்த இடத்துல வந்து சில சுரப்பிகள்லாம் சுரக்கணும், அப்போ தான் வந்து இன்டெஸ்டைன்ஸுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக.
ம்.
ஸோ அந்த சுரப்பிகள் சுரக்கிறதுக்கெலாம் வந்து இது வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணுறது மூலிமா, ஆமாம், பண்ணுறதுக்கு சில ஜூஸஸ்லாம் அங்கே வந்து சுரக்கும் இல்லையா?
கேஸ்ட்ரிக் ஜூஸ் நம்ம ஃபுட்டு சாப்பிட்டா டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த கேஸ்ட்ரிக் ஜூஸ் தேவைப்படும்.
அதுக்கு வந்து அதுவும் கரெக்டாக எப்போவுமே நம்ம என்ன சொல்லுவோம், எந்த ஒரு ஃபுட்டு இதுவாக நம்ம சாப்பிட்டாலுமே அது அங்கே போய் ஜூஸஸில் வந்து கேஸ்ட்ரிக் ஜூஸஸில் கனெக்ட் ஆகி அது வந்து டைஜஷன் மோடில் வந்து டைஜஷன் அப்படின்றதே நாங்கள் எப்படி சொல்லுவோம்னா சலைவாலேருந்தே ஆரம்பிக்குதுன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா நம்ம சாப்பிட்றதே ஏன் நம்ம வந்து நல்லா மென்று சாப்பிடுங்க, ருசித்து சாப்பிடுங்க, ரசித்து சாப்பிடுங்க சொன்னால் அப்போ தான் நம்ம சலைவா வந்து நல்லா இன்க்ரீஸ்டாக வரும்.
ஆமாம். இப்போ எங்கே மேம் ரசித்து ருசித்து சாப்பிட்றாங்க? டிவி பார்த்துட்டும் ஃபோன் பார்த்துட்டும் தான் நிறைய பேர் நம்ம உணவை எடுத்துக்கிறாங்க.
சாப்பிட்றாங்க,
சாப்பிட்ற உணவை நம்ம முதல்ல கவனிக்கணும், நல்லா மென்று சாப்பிடணும்.
மென்று சாப்பிட்ணும். ஆமாம், வாயிலே தான் அதை வந்து கூழாக ஆக்கி தான் வயிற்றுக்கே அனுப்பணும்.
அதுவே ஆமாம்.
அப்படியே நம்ம வந்து முழுங்குற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அந்த வாயிலே கூழாக்குறது எதுக்கு, அந்த கூழ் ஆகிறதுக்கு தான் அந்த சலைவாவே அங்கே சுரக்குது. ட்ரையாக இருந்தால் இப்போ மிக்சியை ரன் பண்ணுறீங்க, தண்ணி ஊற்றி தானே சட்னிக்கு இது பண்ணுவீங்க, ட்ரையாக அரைக்க முடியாதுல்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்காக தான் அந்த சலைவான்ற லிக்விட் வந்து அங்கே சுரந்துட்டு இருக்கும்போது அப்போ அதை கூழாக ஆக்கி நம்ம வந்து வயிற்றுக்கு அனுப்பணும். அப்போ அங்கே வந்து நல்லா அங்கே இருக்கிற சுரக்கிற ஜூஸஸ்லாம் இன்னும் டைஜஷனை வந்து நல்லா வந்து பண்ணும். அப்போ அடுத்ததாக அந்த இன்டெஸ்டைன்ஸுக்கு போகும்போது அங்கே அப்சார்ப்ஷன் வந்து நல்லா நடக்கும். ஆனால் இதில் எல்லாத்துலேயுமே நம்ம சேலஞ்சிங்காக இருக்குது, எதுவுமே கரெக்டாக நடக்கலை அப்படின்னு சொன்னால் அப்போ எல்லா இடத்துலையும் வந்து என்ன இருக்குது, அதுக்கான உறுப்புகளுடைய செல்ஸுக்கு வந்து சக்தி இல்லாத இருக்குது, அதோட இம்யூனிட்டி பவர் அதிகமாக இல்லை, அங்கே எல்லாமே வீக்காக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதுக்கு தான் நம்ம இப்போ இந்த கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் ஹார்மோனியை வந்து நம்ம ரன் பண்ணுறது மூலிமா அந்த செல்ஸுக்கு வந்து அந்த சக்தியை